இன்று தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையை காங்கிரஸ் பேரியக்கம் பாராட்டுகிறது, வரவேற்கிறது. எல்லோருக்குமான நிதிநிலை அறிக்கை. பெண்கள், முதியோர்கள், இளைஞர்கள், மாற்று திறனாளிகள், மாணவர்கள், அடுத்த தலைமுறைக்கான நிதிநிலை அறிக்கையாக இந்த நிதிநிலை அறிக்கையை நாங்கள் பார்க்கிறோம்.
அவங்க ஓனர் வந்தால் திட்ட மாட்டாங்க, அவங்க ஓனர் வந்தால் செய்வாங்க.
ஒன்றிய அரசு பிடிவாதமாக நிதிநிலையில் தமிழ்நாட்டை புறக்கணித்தாலும் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய வரி பகிர்வை அளிக்க மறுத்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் இதை திறமையாக கையாண்டு
சும்மா இருக்க மாட்டியா? கை நோண்டிட்டு நோண்டாதான் உனக்கு பிடிக்குமா?
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
சும்மா எப்போ பார்த்தா நோண்டின்னு எங்கே வைக்கிறாரு?
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்காக இதை ஊக்குவிக்கப்படுத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாணவர்களுக்கு என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள்.
வேறு உன்னை தவிர யாரும் வைக்க மாட்டாங்க கை.
பெண்கள் முன்னேற்றத்தில் மாற்றம் வர வேண்டும் என்ற அடிப்படையில் பத்து லட்சம் ரூபாய் வரை ஒரு சதவிகிதம் தள்ளுபடி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை காங்கிரஸ் பேரியக்கம் இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தி தருமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம். அது மட்டுமல்லாமல் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பள்ளி கல்வித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, தமிழக முதலமைச்சரின் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டம் போன்ற பல பணிகளில் பாராட்டுக்குரிய திட்டங்களாக இருக்கின்றன. அதற்கு நல்ல நிதிகளை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதே போன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியார் நிறுவனங்களில் முன்னுரிமை கொடுத்து வேலைவாய்ப்பு கொடுத்தால் அதை ஊக்குவிப்பதற்காக இரண்டாயிரம் ரூபாய் அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அளிப்பதும் வரவேற்க தகுந்தது. அதே போன்று மீனவர்களுடைய நீண்ட நாள் நெடிய பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருந்தது. ஒன்றிய அரசு கண்டு கொள்ளவில்லை என்றாலும் படகுகளை பறிமுதல் செய்தால் அதற்கு உரிய நிவாரணத் தொகையை உயர்த்தி கொடுத்திருக்கிறது. மீன் பிடிக்க தடை உள்ள காலங்களில் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஊக்கத்தொகையை உயர்த்தி அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். சிறையில இலங்கையில சிறைபிடித்து தமிழ்நாட்டு மீனவர்களை கொடுமைப்படுத்தும் பொழுது அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையை உயர்த்தி இருக்கிறார்கள். இது போன்றதெல்லாம் வரவேற்க தகுந்த அம்சங்கள். அது மட்டுமல்லாமல் நகரங்களிலே மேம்படுத்த வேண்டும், கிராமப்புறங்களில் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டியிருப்பது வரவேற்க தகுந்தது. குறிப்பாக கடந்த நிதிநிலை அறிக்கையை விட இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் பொழுது பண வருவாய் பற்றாக்குறை, செலவினங்கள் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒன்பது விழுக்காடு முன்னேறி இருக்கிறது. இது வருங்கால தலைமுறைக்கு கொடுக்கின்ற நாம் ஒரு மிகப்பெரிய கொடையாக பார்க்கிறோம். ஆக நிகருக்கு நிகரான நிதிநிலை அறிக்கை, இந்த நிதிநிலை அறிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம்.
ரூபாய் சிம்பலை மாற்றுறதுக்கு ஒன்றிய நிதி அமைச்சர் இது தேசிய ஒருமைப்பாட்டை குலைக்கும் விதமா இருக்கு.
தேசிய ஒருமைப்பாட்டை பற்றி பேசுவதற்கு பாஜக அமைச்சரவைக்கோ ஆட்சியாளர்களுக்கோ எந்தவித பொருத்தமும் இருக்காது. தேசிய ஒருமைப்பாட்டை, மாநில சுயாட்சியை, ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்றவர்கள் இதை பற்றி பேசலாமா? மாற்றம்தான் மாற்ற முடியாதது. எப்படி இயற்கை மாற்றம் வருகிறதோ, இயற்கை பேரிடர் வருகிறதோ, அப்படியெல்லாம் சில மாற்றங்கள் வரத்தான் செய்யும். பருவநிலை கால மாற்றம் அது போன்று இப்பொழுது லட்சினை ரூபாய் என்று மாற்றியிருக்கிறார்கள். இது வரவேற்க தகுந்தது.